Good morning. உட்காருங்க. சர்விக்ஸ் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டம்ல முக்கியமான ஆர்கன் சர்விக்ஸ். சர்விக்ஸ பத்தி பாக்குறதுக்கு முன்னாடி
இத நான் எங்கேயோ பார்த்திருக்கிறேனே.
ஆசிரியர் தேர்வுக்கு கடுமையாக படித்து அதில் தேர்வாகியிருந்த ஆசிரியர்கள்லாம் ஓய்வு ஓய்வூதியம் கேட்டு, ஊதிய உயர்வு கேட்டு ரோட்டில் நின்று போராடிக்கிட்டு இருக்காங்க இந்த திமுக திராவிட கும்பல் ஆட்சியில். தமிழகத்தில் உள்ள பள்ளி கல்வித்துறை சார்பாக ஒரு விளம்பரம் ஒன்று வெளியிட்டிருக்கு இந்த திராவிட விடியா அரசு. ரீல்ஸ் மோகம் என்பது தமிழகத்தில் உள்ள கஞ்சா குடிகளுக்கும் இந்த போதை ஆசாமிகளுக்கும் மட்டுமல்ல, இந்த தமிழக திராவிட அரசுக்கும் தான் அதிகமாக இருக்குது. திமுகவுடைய மாநாடு நடந்தாலோ இல்லை இளைஞரணி மாநாடு நடந்தாலோ உடனே அங்கே உள்ள ஆபாச நடிகைகளை கொண்டாந்து மேடையில் ஆட வைத்து அழகு பார்ப்பது. அதை அழகு பார்க்குறான்னா எதை பார்க்குறான்னு தெரியாது, ஆட வைத்து பார்ப்பது. இதுதான் திராவிட மாடலுடைய அரசு. ரீல்ஸ் முகத்தினால அலையும் இந்த திராவிட அரசு இப்போ ஒரு படி மேலே போய் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வெளியிட்டுள்ள இந்த வீடியோவில் ஒரு எயிட்டீன் ப்ளஸ் நடிகையை கொண்டாந்து நடிக்க வச்சுருக்காங்க. அதாவது ரீல்ஸ் போட்டு ஆபாசமாக உடையணிந்து நடிக்கக்கூடிய ஒரு நடிகையை கொண்டாந்து இந்த விளம்பரத்தில், அரசு விளம்பரத்தை நடிக்க வச்சு அழகு பார்த்துருக்கு இந்த அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அமைச்சகம். இந்த ரீல்ஸ் நடிகை போட்ட ஆட்டம், அரைக்குறை ஆடையுடன் போட்ட ஆட்டமும் பேச்சு, ஆபாச பேச்சையும் இணையதளங்களில் கொட்டி கிடக்குது. அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை விளம்பர மாடலாக இந்த திராவிட அரசு தேர்ந்தெடுத்து, அதுவும் சிறார்கள் பள்ளியை ஒரு விளம்பர மாடலாக கொண்டாந்து வச்சிருக்கிறது இணையத்தில் ரொம்ப கிண்டலும் கேலியும் கிண்டலுமாக போயிட்டுருக்கு. திராவிட அரசை போட்டு வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க இணையதளவாசிகள்.
எங்க திராவிடம் கிழிச்சது.
ஜிங்கு ஜிங்குன்னு நடக்கிற நடையில நூலு விட்டு போச்சு அம்மா சுட்ட வடையில. ஜெட்ட போல நான் புசுன்னு பாயிர.
எங்க திராவிடம் கிழிச்சது.
ஜிங்கு ஜிங்குன்னு நடக்கிற நடையில நூலு விட்டு போச்சு அம்மா சுட்ட வடையில. ஜெட்ட போல நான் புசுன்னு பாயிர. ஜெட்ட போல நான் புசுன்னு பா.